உங்களுக்குரியவர்களே யாவை இறைவன் என்ற நம்முடைய சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன் முதலில் அனைவரும் என்னை மன்னித்து விடுங்கள் எனக்கு சிறிது உடல்நல குறைவின் காரணத்தினால் என்னால் இத்தனை நாட்கள் ஆண்டோருடைய வசனங்களை வீடியோக்களாக வெளியிட முடியவில்லை என்னுடைய ஜெபத்தில் எனக்காக ஜெபித்து கொள்ளுங்கள் பொது வசனங்களை வாசிக்க கேட்போம் உந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமே இணை சட்டம் அதிகாரம் இரண்டு பாலை நிலத்தில் கழிந்த ஆண்டுகள் பின்னர் ஆண்டவர் எனக்கு சொல்லியபடி நாங்கள் புறப்பட்டு செங்கடல் நெடுஞ்சாலை வழியாக பாலை நிலத்தில் பயணம் செய்து பல நாட்கள் சேயர் மலைநாட்டை சுற்றித் திரிந்தோம் அப்பொழுது ஆண்டவர் என்னிடம் உரைத்தது நீங்கள் நெடுங்காலமாக இந்த மலைப்பகுதியில் சுற்றித் திரிந்துள்ளீர்கள் இப்போது வடக்கு நோக்கி செல்லுங்கள் மேலும் மக்களுக்கு நீ கட்டளையிட வேண்டியது ஏசாவின் புதல்வராகிய உங்கள் சகோதரர்களுடைய எல்லையை கடக்கப் போகின்றீர்கள் அவர்கள் உங்களுக்கு அஞ்சுவார்கள் எனவே நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள் அவர்களோடு தகராறு செய்ய வேண்டாம் ஏனெனில் அவர்களுடைய நாட்டில் ஓரடி நிலம் கூட உங்களுக்கு கொடுக்க மாட்டேன் ஏனெனில் ஏசாவுக்கு சேயிர் மலைநாட்டை உடைமையாக கொடுத்துள்ளேன் நீங்கள் அவர்களிடமிருந்து விலைக்கு உணவு வாங்கி உண்பீர்கள் அவ்வாறே நீங்கள் அவர்களிடமிருந்து விலைக்கு தண்ணீர் வாங்கி குடிப்பீர்கள் ஏனெனில் உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் நீங்கள் செய்த அனைத்திலும் உங்களுக்கு ஆசி வழங்கியுள்ளார் இப்பெரும் பாலை நிலம் வழியாக நீங்கள் நடந்து வந்திருப்பதை அவர் அறிவார் இந்த நாற்பது ஆண்டுகளும் உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் உங்களோடு இருந்துள்ளார் உங்களுக்கு எதுவுமே குறைவுபடவில்லை அதன் பிறகு நாம் சேயிர்வாழ் நம் சகோதரராகிய ஏசாவின் மக்களிடமிருந்து புறப்பட்டு அராபா வழியாக ஏலாத்துக்கும் எட்சியோன் கெபேருக்கும் சென்றோம் மீண்டும் புறப்பட்டு மோபாபு பாலைநிலம் வழியாக சென்றோம் அப்பொழுது ஆண்டவர் என்னிடம் நீ மோவாவை துன்புறுத்தாமலும் அவர்களோடு போரிட்டு தகராறு செய்யாமலும் இரு ஏனெனில் அவர்களது நாட்டை உனக்கு உடைமையாக கொடுக்க மாட்டேன் மாறாக ஆர் பகுதிகளை லோத்தின் புதல்வருக்கு உடைமையாக கொடுத்துள்ளேன் முற்காலத்தில் ஏமியர் அங்கு குடியிருந்தனர் அம்மக்கள் ஏனாக்கியர் போன்று வலிமை மிக்கவர்கள் நெறியதாய் வளர்ந்தவர்கள் மிகுதி உடையவர்கள் அவர்கள் போல் அரக்கர்கள் என கருதப்பட்டனர் அவர்களை ஏமியர் என்று அழைக்கின்றனர் முற்காலத்தில் ஓரியர் குடியிருந்தனர் ஆண்டவர் தங்களுக்கு உடமையாக கொடுத்த நாட்டில் இஸ்ரேல் செய்தது போல் ஏசாவின் மக்களும் ஓரியரை தங்கள் முன்னின்று வெளியேற்றி அழித்து அவர்கள் இடத்தில் குடியேறினர் இப்பொழுது எழுந்து செரேது ஓடையை கடந்து செல்லுங்கள் என்றார் நாமும் செரேது ஓடையை கடந்து சென்றோம் நாம் காதேசு இன்று புறப்பட்டு செரேது ஓடையை கடப்பதற்கு ஆன காலம் முப்பத்தெட்டு ஆண்டுகள் அதற்குள் அந்த தலைமுறையினர் போர் வீரர் அனைவரும் ஆண்டவர் அவர்களுக்கு ஆணையிட்டு கூறியபடியே பாளையத்தி நின்று அடியோடு அழிந்தொழிந்தனர் உண்மையாகவே அவர்கள் அனைவரும் அடியோடு அழிந்தொழியும் வரை பாண்டவரின் கை அவர்களுக்கு எதிராய் இருந்தது மக்களுள் போர் வீரராய் இருந்த எல்லோரும் முற்றிலும் இறந்தனர் பின்னர் ஆண்டவர் என்னிடம் கூறியது இன்று நீ ஆர் நகரை தாண்டி மோவாவின் எல்லையை கடந்து செல்வாய் அப்பொழுது அம்மோனின் புதல்வரை நெருங்கி வருவாய் நீ அவர்களை துன்புறுத்தாமலும் அவர்களோடு போரிட்டு தகராறு செய்யாமலும் இரு ஏனெனில் நாட்டை உனக்கு அம்மோனியரின் உடமையாக கொடுக்க மாட்டேன் மாறாக அதை லோத்தின் புதல்வருக்கு உடமையாக கொடுத்துள்ளேன் ஏனெனில் அதுவும் அரக்கர்களின் நிலம் என கருதப்பட்டது முற்காலத்தில் அங்கு அரக்கர்கள் குடியிருந்தனர் அம்மோனியர் அவர்களை சம்சுமியர் என்று அழைக்கின்றனர் அம்மக்கள் ஏனாக்கியர் போன்று வலிமை மிக்கவர்கள் நெடியதாய் வளர்ந்தவர்கள் எண்ணிக்கையில் மிகுந்தவர்கள் ஆனால் ஆண்டவர் அவர்களை அம்மோனியர் முன்னிலையில் அழித்தார் அம்மோனியரும் அவர்களை வெளியேற்றி தங்கள் முன்னின்று அழித்து அவர்களது இடத்தில் குடியேறினர் இது ஆண்டவர் சேயிர்வாழ் ஏசாவின் மக்களுக்கு செய்ததற்கு ஒப்பாகும் ஆண்டவர் அழித்தார் ஏசாவின் மக்கள் ஓரியரை வெளியேற்றிவிட்டு அவர்கள் இடத்தில் இன்றுவரை வாழ்கின்றனர் அதுபோல் கட்சேரி தொடங்கி ஆசாவரை வாழ்ந்த அவ்வியரை கப்தோரிலிருந்து வந்த கப்தோரியர் அழித்து அவர்கள் இடத்தில் குடியேறினர் இப்பொழுது எழுந்து பயணமாக்குங்கள் அர்னோன் ஓடையை கடந்து செல்லுங்கள் இதோ எமோரியனும் எஸ்போனின் அரசனுமாகிய சீகோனையும் அவனது நாட்டையும் உங்களிடம் கையளித்துள்ளேன் அதை உடைமையாக்கிக் கொள்ளுமாறு அவனோடு போரிடுங்கள் உன்னை பற்றிய திகிலும் அச்சமும் வானத்தின் கீழுள்ள எல்லா மக்களினங்கள் மீதும் உண்டாகுமாறு என்று செய்வேன் அவர்கள் உன்னை பற்றி கேள்வியுற்று நடுங்கி உன் பொருட்டு பதைப்பதைப்பர் மன்னன் சீகோனை இஸ்ரேல் தோற்கடித்தல் அப்பொழுது நான் கெதமோத்து பாலை நிலத்திலிருந்து எஸ்போனின் மன்னனாகிய சீகோனிடம் தூதரை அனுப்பி நல்லுறவு செய்தியுடன் சொன்னது நாங்கள் உமது நாட்டின் நெடுஞ்சாலை வழியே கடந்து செல்ல அனுமதி கொடும் வளமோ இடமோ திரும்பாமல் நெடுஞ்சாலையில் மட்டும் நாங்கள் செல்வோம் நீர் எமக்கு உணவை விலைக்கு தாரும் நாங்கள் உண்போம் எமக்கு நீரை விலைக்கு தாரும் நாங்கள் பருகுவோம் நாங்கள் கால்நடையாய் கடந்து போக மட்டும் அனுமதி கொடும் சேகிர்வாழ் ஏசாவின் மக்களும் ஆர் நகர்வாழ் மோவாபியரும் எமக்கு அனுமதி கொடுத்தது போல் யோர்தானை கடந்து எங்கள் கடவுளாகிய ஆண்டவர் எங்களுக்கு கொடுக்க இருக்கிற நாட்டில் சேர்வதற்கு அனுமதி கொடும் ஆனால் எஸ்போனின் மன்னன் சீகோன் தன் நாட்டின் வழியே கடந்து செல்ல நமக்கு அனுமதி அளிக்கவில்லை இன்றும் இருப்பது போல் அவனை உங்கள் கையில் ஒப்படைக்கும் பொருட்டு உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் மனதை கடினப்படுத்தி இருந்தார் அவன் இதயத்தையும் கல்லாக்கியிருந்தார் அப்பொழுது ஆண்டவர் என்னிடம் இதோ சீகோனையும் அவன் நாட்டையும் உன் கையில் ஒப்படைக்கிறேன் அவனது நாட்டை உடைமையாக்கி கொள்ளுமாறு அதை கைப்பற்ற தொடங்கு என்றார் தம் மக்கள் அனைவரோடும் நம் கடவுளாகிய ஆண்டவர் அவனை நம் கையில் ஒப்படைத்தார் நாம் அவனையும் அவன் புதல்வரையும் அவன் குடிமக்கள் அனைவரையும் குறியடித்தோம் அச்சமயம் அவன் நகர்கள் அனைத்தையும் கைப்பற்றி அங்கிருந்த ஆண்கள் பெண்கள் குழந்தைகள் எவரையுமே தப்ப விடாமல் அழித்தொழித்தோம் கால்நடைகளையும் நாம் பிடித்த நகர்களின் கொள்ளைப் பொருட்களையும் நமக்கென சூறையாடினோம் அர்ணோன் ஓடையின் ஓரத்தில் உள்ள ஆரோ ஏறும் ஓடையை ஒட்டியுள்ள நகர் தொடங்கி கிளையாது வரைக்கும் நம்மை எதிர்க்க கூடிய அரன்சூழ் நகர் எதுவுமே இருந்ததில்லை நம் கடவுளாகிய ஆண்டவர் எல்லாவற்றையும் நம் கையில் ஒப்படைத்தார் ஆனால் நம் கடவுளாகிய ஆண்டவர் கட்டளையிட்ட இடங்கள் அனைத்தையும் அம்மோனியரின் நாட்டையும் யாவோக்கு ஓடையின் கரையில் உள்ள ஊர்களையும் மலைநாட்டு நகர்களையும் நீங்கள் அணுகவில்லை இது ஆண்டவரின் அருள் வாக்கு இறைவா உமக்கு நன்றி அன்புக்குரியவர்களே யாவை இறைவன் என்று நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் ஆண்டோருடைய வார்த்தைகளை நான் வாசிப்பது உங்களுக்கு பிடித்திருந்தால் அதை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள் விவிலியம் வாசிக்க முடியாதவர்கள் வயதானவர்கள் இன்னும் யார் யாருக்கெல்லாம் இது பயனுள்ளதாக இருக்கும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களோ அவர்களுக்கெல்லாம் பகிர்ந்து கொள்ளுங்கள் ஆண்டோருடைய வார்த்தைகளை நாம் ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொள்ளவும் மக்கள் எல்லோரும் அறிந்து கொள்ளும்படியாக நம்மால் முடிந்த ஒரு சிறு முயற்சியை நாம் செய்வோம் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார் ஆண்டவருடைய வார்த்தைகளை அனுதினமும் வாசிக்கவும் தியானிக்கவும் செய்கிற பிள்ளைகளை ஆண்டவர் ஒருபோதும் கைவிட மாட்டார் அவர் எல்லா துன்பங்களிலும் இக்கட்டுகளில் இருந்து விடுதலை ஆக்குவார் நமக்கு நலமும் வளமுமான வாழ்வை தருவார் வளமையும் செழுமையுமான எதிர்காலத்தை தருவார் ஆசீர்வாதமாய் நாம் வாழ்வோம் ஆண்டவர் உங்களை நீண்ட ஆயிலினாலும் நிறைவான செல்வத்தினாலும் குறைவில்லாத மகிழ்ச்சியினாலும் நிரப்பி ஆசிர்வதித்து வழிநடத்துவாராக ஆமேன்